Ma'am, இன்னைக்கான டாபிக் வந்து செப்டம்பர் 5ஆம் தேதி வரக்கூடிய திருவோண நட்சத்திரம் மேம். அன்னைக்கு திருவோணம் சொல்றாங்க இல்லையா, அன்றைக்கே பிரதோஷமும் இருக்கு, வெள்ளிக்கிழமை பிரதோஷமா வருது திரையோதசி திதியில. ஸோ இன்று மாலை நம்ம ஏதாவது ஒரு பூஜை செய்தால் நமக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்னா, இத்தனை விஷயங்கள் சேர்ந்து இருக்கிறதால சுபம் கிடைக்கும்னா என்ன பூஜை செய்யலாம் மேம்?
அந்த மகாபலி சக்கரவர்த்தி கதை எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். மகாபலி சக்கரவர்த்திங்கிறவர் வந்து நம்மளுடைய கேரள தேசத்தை ஆண்ட ஒரு மன்னன். நட்சத்திரம் வந்து எப்பொழுதுமே பெருமாளினுடைய நட்சத்திரம். அதனால அன்றைய நாள்ல வந்து நம்ம
முக்கியமான விஷயம் வந்து நீங்க சொன்னது அந்த பூக்கோலம். ஜென்ரலா ஓணம் பண்டிகை அப்படின்னாலே பூக்களால அலங்கரிப்பது தான்.
ஆமா ஆமா ஆமா
ரொம்ப ஸ்பெஷலா ஒரு 3 பூ இதுல இடம் பெற்றிருக்கணும் அப்படின்னா எந்த பூவை மேம் சொல்லுவீங்க? ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா. நல்லா இருக்குமா.
Super ma'am. Ma'am, இன்னைக்கான டாபிக் வந்து செப்டம்பர் 5ஆம் தேதி வரக்கூடிய திருவோண நட்சத்திரம் மேம். அன்னைக்கு திருவோணம் சொல்றாங்க இல்லையா, அன்றைக்கே பிரதோஷமும் இருக்கு, வெள்ளிக்கிழமை பிரதோஷமா வருது திரையோதசி திதியில. ஸோ இன்று மாலை நம்ம ஏதாவது ஒரு பூஜை செய்தால் நமக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்னா, இத்தனை விஷயங்கள் சேர்ந்து இருக்கிறதால சுபம் கிடைக்கும்னா என்ன பூஜை செய்யலாம் மேம்?
அன்னைக்கு வந்து உலகளந்த பெருமாளை சேவிக்கலாம். ஸோ திருவிக்கிரமர்னு சொல்கிறோம் இல்லையா, அன்னைக்கு மூவடி மண் கேட்டு இந்த மகாபலி சக்கரவர்த்திக்கு அன்னைக்கு தான் சுவாமி வந்து 3 அடி மண் வந்து அளந்தார். அந்த மகாபலி சக்கரவர்த்தி கதை எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். மகாபலி சக்கரவர்த்திங்கிறவர் வந்து நம்மளுடைய கேரள தேசத்தை ஆண்ட ஒரு மன்னன். அவருக்கு வந்து தானம் பண்ணுறதுல அவரை மிஞ்சின யாரும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பெரிய கர்வம் உண்டு. அப்போ மகாபலி சக்கரவர்த்திகிட்ட யாச்சகம் கேட்கறதுக்காக பெருமாள் வரார். ஒரு வாமன அவதாரம் எடுத்து வர்றார், சின்ன பையனா. இப்போ சுக்கராச்சாரியார் அவருடைய குரு சொல்றார், வரவனை நம்பாத, அது பெருமாள் வந்துட்டு ஏடா கூடமா ஏதாவது வரம் கேட்பார்னு. ஆனால் அவருடைய குருவை வந்து அவர் நம்பலை. மகாபலி சக்கரவர்த்தி சொல்றார், இல்லை இல்லை நான் என்ன கேட்டாலும் கொடுப்பேன்னு சொல்லிட்டார். ஸோ எல்லாருக்கும் அன்னதானம் பண்றார். என்னை விட தானம் பண்றதுக்கு இந்த உலகத்துல யாரும் இல்லை அப்படின்னு ஒரு கர்வம் மகாபலி சக்கரவர்த்திக்கு. பெருமாள் வந்து கேட்குறார் ஒரு சிறுவனா. உடனே ரொம்ப ஏளனமா பார்க்குறார் மகாபலி, இவ்வளோண்டு பையனுக்கு நம்ம என்ன கேட்டாலும் கொடுத்துடலாமே வைப்பான்னு. ஸோ நம்மளுடைய அகந்தை எவ்வளோ வந்து அது நம்மளுடைய அழிவை தரும் அப்படிங்கிறது தான் திருவோணமே. இந்த ஓணம் பண்டிகையினுடைய ஒரு தாற்பயமே உன்னுடைய அகந்தையை நீ வந்து இருந்தால் நீ அழிந்து விடுவ அப்படிங்கிறதான் வாமன அவதாரத்திற்கான அர்த்தம். ஸோ மகாபலி சக்கரவர்த்தி வாமனர் வரார். மகாபலி கேட்குறார், என்ன வேணுமோ கேளு. ஸோ நீ எதை கேட்டாலும் கொடுப்பியான்னா, ஆமாம், 3 அடி மண்ணு கொடுன்னோடனே மகாபலி நினைக்கிறார், 3 அடி மண்ணு தானே, அப்போ இதுக்கு போய் ஒரு பெரிய பில்டப்பா அப்படின்னு. இப்போ சுவாமி வந்து பூமியை அளக்கிறார், ஒரு அடி முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது அடி வானத்தை அளக்கிறார், முடிஞ்சு போச்சு. மூணாவது அடிக்கு இல்லை. மகாபலி வந்து அப்படி திகைச்சு போய் பார்க்குறார். அப்போ சொல்கிறார், என்கிட்ட ஒன்றும் இல்லை, மூணாவது அடி என்னுடைய சிரசை நீங்கள் அளந்துக்கோங்கன்னு. ஸோ சுவாமி அவர் தலை மேலே கால் வைக்கிறச்சு அவர் அப்படியே பூமிக்குள்ளே போயிடுறார். அப்போது அவர் வந்து மகாபலி வந்து சொல்கிறார், நான் வந்து கீழே எந்த லோகம், சர்ப்பலோகத்துக்கு போயிடுறார் உள்ள. அப்போது மகாபலி சக்கரவர்த்தி என்னதான் இருந்தாலும் அவர் தானம்லாம் பண்ணியிருக்கார் இல்லையா நிறையா. இப்போ அவருக்குன்னு அவர் பண்ண புண்ணியத்துக்குன்னு ஒரு இது இருக்கும் இல்லையா. அப்போ அவர் கேட்குறார், எனக்கு ரொம்ப சந்தோஷம் சுவாமி, நான் நாகலோகத்தில் வாழோட இருப்பேன், ஆனாலும் எனக்கு வருஷத்தில் ஒரு நாள் நான் வரணும், நான் வந்து என்னுடைய மக்களை எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவேன். அப்போ சுவாமி சொல்கிறார், ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரத்துக்கு நீ வா, வந்து உன்னுடைய மக்களை எல்லாம் நீ பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிருச்சு. இந்த ஆவணி திருவோணத்தில் மகாபலி சக்கரவர்த்தி தன்னுடைய நாட்டு மக்களை பார்க்கறதுக்கு வராருன்னு பூவெல்லாம் தூவி வாசல்ல கோலம் போட்டு பூக்கோலம் போட்டு மகாபலி சக்கரவர்த்தியை வரவேற்கிறார். ஸோ திருவோண நட்சத்திரம் வந்து எப்பொழுதுமே பெருமாளினுடைய நட்சத்திரம். அதனால அன்றைய நாளில் வந்து நம்ம உப்பு இல்லாமல் சாப்பிட்றது ரொம்ப விசேஷம். ஸோ எப்போ பார்த்தாலும் வியாதி, எப்போ பார்த்தாலும் உடம்பு படுத்துறது, உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து உடம்பு படுத்துறது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த ஸ்ரவணத்தில் வந்து நீங்கள் உப்பு இல்லாமல் சாப்பிட்றதுன்னு ஒரு விரதம் மேற்கொள்ளலாம். ஸோ ஒரு 3 ஸ்ரவணம் நான் அப்படி இருக்கேன், 3 திருவோணம் இல்லைன்னா 5 திருவோணம் அந்த மாதிரி வேண்டிக்கலாம். உப்பிலியப்பனுக்கு அது ரொம்ப விசேஷம் கும்பகோணத்தில். ஸோ இந்த ஸ்ரவணம்னாலே பெருமாள் தான். அந்த ஸ்ரவணத்தில் அதுவும் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய அந்த நாளில் வந்து நீங்கள் உப்பு இல்லாமல் சாப்பிட்டு அன்றைய நாளில் விரதம் இருந்து சாயந்தரம் வந்து விளக்கேற்றி பெருமாளை சேவிக்கலாம். இல்லை காலையில் வேலையிலையும் நீங்கள் வந்து இந்த ஸ்ரவண தீபம் வந்து ஏற்றலாம். ஸோ ஜென்ரலி இந்த ஸ்ரவணத்துக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். நீங்கள் இந்த ஸ்ரவணத்தில் தாராளமாக பண்ணலாம். இது எந்த ஸ்ரவணத்தில் வேணாலும் பண்ணலாம். ஒரு நல்ல தட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. எவர் சில்வர் மட்டும் எடுத்துக்காதீங்க. அது பித்தளையாக இருக்கலாம், செப்பு தட்டாக இருக்கலாம், மரத்தட்டாக இருக்கலாம், வெள்ளி தட்டாக இருக்கலாம், எந்த தட்டு வேணாலும் இருக்கலாம். எவர் சில்வர் மட்டும் இருக்கக்கூடாது. அந்த தட்டில் 5 வகையான பழங்கள், ஒரு கொய்யாப்பழம், ஒரு வாழைப்பழம், ஸோ மாதுளம்பழம், மாம்பழம் அண்ட் கிரேப்ஸ், 5 பழம் எடுத்துக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் நாட்டு சக்கரை இருக்குல்ல, அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தட்டில் வந்து ஓரத்தில் வச்சுட்டு அந்த தட்டு நடுவு வந்து காலியாக இருக்கணும். இப்படி ஒரு ரவுண்டு மாதிரி இருந்தால் அந்த இடத்துல ஒரு வெத்தலை வச்சு ஒரு விளக்கு ஃபுல்லாக நெய் விடணும். இது ஸ்ரவண விளக்குன்னு அர்த்தம். இந்த ஸ்ரவண தீபம் ஏற்றிட்டு நம்ம உப்பு இல்லாமல் தானே அன்றைக்கி சாப்பிடணும். ஸோ இந்த ஃப்ரூட் சாலட் மாதிரி இருக்கும் இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம். ஸோ அந்த விளக்கு வந்து நீங்கள் ஒரு 1 hour ஏற்றலாம். ஒரு சின்ன விளக்கு ஏற்றுனாலே போதும். மண்ணகலாக இருக்கலாம், காமாட்சி விளக்காக இருக்கலாம், குத்து விளக்காக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஒரு 2 to 3 hours இது எரியலாம். ஸோ காத்தால நீங்கள் 9 மணிக்கு ஏற்றுனீங்கன்னா 11 மணிக்கு அமர்த்திடுங்க. மிச்சம் எண்ணெய் நெய் தான் ஏற்றணும். மிச்சம் நெய் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை நீங்கள் வந்து மறுநாள் வந்து விளக்கை வந்து தேய்க்கலாம். ஸோ இந்த ஃப்ரூட்ஸ் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, இந்த தட்டில் சுற்றி இந்த ஃப்ரூட்ஸை சுவாமி வந்து அதை நம்ம நெய்வேத்தியம் பண்ண மாதிரி அன்றைய நாள் அதை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருந்து நம்ம ஸ்ரவண தீபம் ஏற்றலாம். நம்ம என்ன காரியத்திற்காக நினச்சி விரதம் இருக்கோமோ அந்த காரியம் கண்டிப்பாக நடக்கும். அதுவும் இது சுக்கிரவாரத்தில் வெள்ளிக்கிழமை வர்றதுனால இந்த ஆவணி மாதம் ஓணம் பண்டிகையில் அதுவும் இந்த விளக்கில் இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு ஸ்ரவண தீபம் ஏற்றி நம்ம பெருமாளை வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த ஸ்ரவணம் பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா சுவாமி பூமியை அளந்தார் இல்லையா, அதனால் பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வெள்ளிக்கிழமை குறிப்பாக இதை பண்ணலாம். இது சாயந்தரமும் ஏற்றலாம், தப்பு இல்லை. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கிறதோ, காலையில் ஏற்றினாலும் சரி சாயங்காலம் ஏற்றினாலும் சரி, எப்போ டைம் கிடைக்கிறதோ ஏற்றுங்க. ஸ்ரவண தீபம் ஏற்றி வாமனரை அன்றைய நாளில் திருவிக்கிரமர்னு சொல்கிறோம். ஸோ திருக்கோவிலூரில் இருக்கக்கூடிய உலகளந்த பெருமாள், காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய உலகளந்த பெருமாள், யாரை வேணாலும் நீங்கள் அன்னைக்கு போய் சேவிக்கலாம். உலகளந்த பெருமாளை இந்த திருவோணத்தில் வணங்கினால் நமக்கு உலகத்தில் எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் எல்லாவித சௌக்கியத்தையும் பெருமாள் கொடுப்பார் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை.
ரொம்ப சிறப்பா ரொம்பவே அழகான ஒரு விஷயம் இந்த ஓணம் பண்டிகைக்கு சொல்லியிருக்கீங்க மேம். இதுல முக்கியமான விஷயம் வந்து நீங்க சொன்னது அந்த பூக்கோலம். ஜென்ரலா ஓணம் பண்டிகை அப்படின்னாலே பூக்களால அலங்கரிப்பது தான்.
ஆமா ஆமா ஆமா.
ரொம்ப ஸ்பெஷலா ஒரு 3 பூ இதுல இடம் பெற்றிருக்கணும் அப்படின்னா எந்த பூவை மேம் சொல்லுவீங்க?
கண்டிப்பா சாமந்தி வைக்கணும். ஏன்னா அது மஞ்சள் கலர்ல இருக்கிறது நமக்கு வந்து குருவுக்கான ஒரு பூ. ஸோ சாமந்தி, ரோஸு, அந்த ரெட் கலர் ரோஸ் இருக்கும் இல்லையா, ரெட் ரோஸு அண்ட் சம்பங்கி, இந்த 3 பூவும் கண்டிப்பாக வைக்கலாம்.
ரொம்ப சிறப்பு மேம். இந்த ஓணம் பண்டிகை நம்ம தமிழ்நாட்டோட தொடர்புடையது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நமக்கு வந்து இந்த உலகானந்த பெருமாள் கோவில் வந்து நம்ம பக்கத்திலே இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ எல்லாருமே அந்த கோவிலுக்கும் போகணும், இந்த ஓணம் பண்டிகையை நம்மளோட பண்டிகையா நினைச்சு அழகா எப்படி விளக்கேத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவல் கொடுத்ததற்கு நன்றி மேம்.
தேங்க்யூம்மா.